KING TV நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ ஸ்ரீ குருவே நமகா. குரு பெயர்ச்சி பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் துல்லியமாக பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் நல்ல பயன்பாட்டுக்கு வச்சுக்கோங்க. பரிகாரம்லாம் சொல்லிட்டு இருக்கோம், கேட்டுக்குங்க. இப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். மிதுனம் அப்படின்னாவே நகைச்சுவை, யதார்த்தம், சாதகமாக பேசக்கூடியவங்க, ஒரு கம்யூனிகேஷன், நட்பு வட்டாரத்தோடையே பழகக்கூடியவங்க அப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம். அதாவது எதையுமே உள்ளார மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு பேசாதவங்க யாருன்னா மிதுன ராசி. எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க கவனமாக எடுப்பாங்க. ஏன்னா கணக்காளன்னு சொல்லக்கூடிய புதன் ஆதிக்கம் உடையவங்க அந்த மிதுன ராசி. இவங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்க? சனி பெயர்ச்சி மிக அமோகமா நல்ல இடத்துக்கு பெயர்ந்ததுனால ஒரு ஹாப்பியா இருந்துட்டு இருக்கீங்க. அடுத்தது குரு பெயர்ச்சி உங்களுக்கு 11ஆம் பாவங்கிற லாபஸ்தானத்துல வந்து உட்கார போறார். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் என்ன அப்படின்னு எந்த இடம் அப்படின்னா 11ஆம் வீட்டுல நின்று லாபஸ்தானமாக இருந்து 3ஆம் இடம் மிதுனத்துடைய 3ஆம் பாவமான சிம்மத்தையும், துலாங்கிற 5ஆம் பாவத்தையும், 7ஆம் பாவமான தனுஷையும், அதே போல 9ஆம் பாவத்தையும் பார்வையிடுகிறார். இந்த பாவமெல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத கவனத்துல எடுத்துக்கணும். ஏன்னா குரு ராகுவோட சேர்ந்து வேற பயணிக்கக்கூடிய காலம். உங்களுடைய 11ஆம் இடம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ராகு வந்து ஏதாவது கொடுக்கறதுல தடை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பார். இப்ப குரு வரும்போது அந்த வேகத்தை கொஞ்சம் குறைக்கக்கூடிய அமைப்பு. ராகுவால் என்னென்ன பயன்பாடுகள் உங்களுக்கு அப்படின்னா மெயினா பயணம், டிராவல்ஸு அல்லது டிராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போயிட்டு ஏஜென்ட் தொழில் செய்யக்கூடியவங்க, வண்டி வாகனம் இந்த மாதிரி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க அல்லது பயணிக்கக்கூடியவங்க எல்லாமே இனிமே சிரமம் பலு குறைவு அப்படின்னே சொல்லலாம். தொழில் வளர்ச்சி உண்டுங்க, நல்ல ஆதாயம் உண்டு. குழந்தைகள்னால நல்ல ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சி பாதையை காட்டக்கூடிய அமைப்பு மிதுன ராசிக்கு இருக்குங்க. மிதுனம் அப்படிங்கும்போது நமக்கு சினிமா, கட்டுரை, கவிதை, கம்யூனிகேஷன் எல்லாமே நம்ம பொது மக்கள் ஜனம் அனைத்துமே மிதுனத்தை சொல்லலாம். அப்ப இந்த இடத்துல எல்லாமே சில சில தடைகளும் அவமானமும் இதுவரையும் வாங்கியிருப்பீங்க அல்லது பட்டிருப்பீங்க. படாத பாடு கூட பட்டவங்களும் இருக்காங்க. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க, புலம்புறதெல்லாம் கேட்டிருக்கோம். அப்ப இந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து பெயர்ச்சியாகி வரக்கூடிய மேஷத்துக்கு குரு நல்ல பலனை ஒரு பொற்காலமாக, எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாலும் இந்த வருஷம் நல்லா இருக்குங்க அப்படிங்கிற அளவுக்கு நீங்க கடன் இருந்தா கடன் சரியா போயிரும், நிவர்த்தி ஆயிரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய காலகட்டம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல மக்கட்பேறு கிடைக்கக்கூடிய அமைப்பு, சுகபோக வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா பார்வை இடக்கூடிய அமைப்பு அந்த மாதிரி ஏழாம் பார்வைங்கும் போது கணவன் மனைவிட சின்ன சிக்கல் இருந்திருக்கலாம், சண்டை போட்டுட்டு போயிருக்கலாம். ஏன்னா விரயச்சனி இந்த மாதிரி சனி பகவானால இருக்கக்கூடிய அமைப்புல நீங்க தொழிலில் சிக்கல் ஏற்படுத்தியிருக்கும், வருமானம் குறைவா இருந்திருக்கும். அப்ப என்ன, அவங்க கணவன் மனைவிட சண்டை போட்டிருப்பீங்க. அவங்க பிரிஞ்சு போனவங்கெல்லாம் இனிமே உங்களுடைய வருமானமும் நல்ல வளர்ச்சியும் பார்த்துட்டு திரும்பி வரக்கூடிய இணையக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ஏழாம் பாவம் சொல்லலாம். பாக்கியத்தையும் உங்களுக்கு நல்ல ஒரு பாக்கியமாக கிடைக்கக்கூடிய மிதுன ராசிக்கு நல்ல ஒரு அமைப்பு, தொழில் வளர்ச்சி, அதுவும் நீர்த்துறையில இருக்கக்கூடிய இருக்காங்கல்ல, நீர்வளம் அந்த மாதிரி அமைப்புல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல விசேஷமான ஒரு தனவரவை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, வீடு கட்டிடம் இது மாதிரி கட்டுமான துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் செவ்வாய் குரு ராகு சேர்க்கையாக வரக்கூடிய இணைவு உங்களுக்கு ஒரு அற்புதமான வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். இது மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் நமக்கு என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு நம்ம இந்த குரு சேர்க்கை வந்து ராகுவோட இருக்கும் பொழுது ஒரு பிரம்மாண்டமான அதிர்ஷ்டத்தையும் வரக்கூடிய அமைப்பு என்றே சொல்லலாம். இப்ப ரெண்டாம் தாரமா நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோங்க, முதல் தாரம் பிரேக் ஆயிருச்சு, ரெண்டாம் தாரமா நாங்க செகண்ட் மேரேஜுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த 11ஆம் பாவம் அப்படிங்கிறனால லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய 3 7 11ங்கிறது ரெண்டாம் தாரத்தை குறிக்கக்கூடியது. அப்ப செகண்ட் மேரேஜுக்கு சீக்கிரமா நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது அமையக்கூடிய வாய்ப்பை தரும் அப்படிங்கிறத நீங்க கணக்குல எடுத்துக்கணும். அப்ப இந்த மிதுன ராசிக்கு நல்ல ஒரு பொற்காலம் அப்படிங்கிறது சனி பெயர்ச்சியிலேயே நீங்க பார்த்திருப்பீங்க. குரு பெயர்ச்சி இன்னும் அதற்கு மேல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆனந்தமான வாழ்க்கைய வாழக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு கிடைக்கும். இதுல வந்து மிதுன ராசிக்கு வந்து இவ்வளவு நாளா எந்த தடைகள் இருந்துச்சோ அதெல்லாமே தகர்த்து எறியக்கூடிய அமைப்புலதான் வந்து குரு உக்காராரு. இந்த குரு உட்காரக்கூடிய அமைப்பு வீடுங்கும் போது செவ்வாயோட இடத்துல இருக்கிறனால வீடு வண்டி பழுது அடைஞ்சுக்கிட்டே இருந்துச்சுங்க, பழைய வண்டியா போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களா புது வண்டி நீங்க இனிமே வாங்கிக்கிறதும் விசேஷம்தான். எந்தெந்த கஷ்டங்கள் இருந்துச்சோ எல்லாத்தையும் நீங்க நிவர்த்தி பண்ணிக்கிங்க. அதே போல கடன் தொந்தரவு இருந்துச்சுங்க, இவ்வளவு நாளா நான் கடனே அடைக்க முடியல, வட்டி கட்டியே ஓஞ்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இனிமே நல்ல வருமானம் கிடைக்கும். இரட்டை தொழில், ஏதாவது எக்ஸ்ட்ரா தொழிலை வந்து நீங்க செஞ்சிட்டு இருக்கிற தொழிலை அடிஷ்னலா ஒரு தொழில் செய்யணுங்க, ஒரு பிஸ்னஸ் செய்யலான் இருக்கேன் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாமே இந்த அஷ்டமத்து சனியில இருந்து விடுபட்டு வந்து குருவும் நல்ல இடத்துக்கு வரனால கண்டிப்பா நல்ல பார்ட்னர் அமைவாங்க. நீங்க பிஸ்னஸை நல்ல ஒரு பெரிய லெவலில் நீங்க செய்யக்கூடிய அமைப்பும் எக்ஸ்ட்ரா தொழில் முதலீடு போட்டும் நீங்க செய்யக்கூடிய பிஸ்னஸும் நல்ல லாபத்தை கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க உறுதியா சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் மறக்காம நீங்க எப்பயும் வழிபாடு எடுக்கக்கூடிய 2.5 வருஷமா சனி பகவான் தொந்தரவுல நிறைய வழிபாடு எடுத்திருப்பீங்க, கோயிலுக்கு போயிருப்பீங்க. அந்த அனுகிரகம் எல்லாமே இனிமே வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏப்ரல் 22க்கு அப்புறம் உங்களுக்கு மிக அற்புதமான பொற்காலமாக அது திரும்பி கொடுக்கக்கூடியதுதான் இறைவனோட செயல். எந்த அளவுக்கு நம்ம இறை வழிபாடு செஞ்சிட்டு உடனுக்குடனே கொடுக்கக்கூடியவர் அல்ல, அவர் பொறுத்திருந்து காத்திருந்து கிரகத்துடைய காரகத்துவமெல்லாம் பார்த்து நிலைப்பாடு பார்த்து தான் கொடுப்பார். ஒரணா போட்டா பத்தனா வரங்கிற மாதிரி நம்ம செய்யக்கூடிய முயற்சிக்கு இனிமே நீங்க போடக்கூடிய அமைப்புக்கு பெரிய வளர்ச்சி உண்டு. அதே போல விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க, அது அரசியல் தான் சார்ந்து அரசு துறையில இருக்கக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க, இன்க்ரிமெண்ட்டு எதிர்பார்க்கக்கூடியவங்க, ஜாப் ப்ரமோஷன் எதிர்பார்க்கக்கூடியவங்க, வெளிநாட்டு தொடர்புக்கு போகக்கூடிய அமைப்பு, தொலைத்தொடர்புல இருக்கக்கூடியவங்க, சினிமா துறையில எல்லா கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் இனிமே மிக பெரிய ஒரு வளர்ச்சிக்கு இந்த குரு பகவான் கண்டிப்பா உங்களுக்கு உதவி புரிவார். ஒரு தடவை திரு ஆலங்குடி அப்படிங்கிற கும்பகோணம் டிஸ்ட்ரிக்ட்டுங்க, அங்க போயிட்டு முல்லை மலர் 3 நெய் தீபம் 30 ரூபா காணிக்க போட்டு நீங்க சிறப்பா 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து அந்த ஆலயத்துல நல்ல பிரார்த்தனை வச்சுட்டு வாங்க. இதுவே நீங்க இவ்வளவு நாளா பட்ட கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்தலம் எதுனா குருஸ்தலம் திரு ஆலங்குடி தான். அந்த ஸ்தலத்துல போய் வழிபாடு எடுங்க. அதே போல நரசிம்ம பெருமாள் வழிபாடு, உங்க ஊர்ல இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாள் வழிபாடு போய் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த எதிரிகள், அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய அமைப்புல இருந்தவங்க எல்லாருக்குமே சீக்கிரமா சட்டுன்னு உங்களுக்கு தீர்வுக்கு வரக்கூடிய அனுகிரகத்தை பகவான் தருவார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப மிதுன ராசிக்கு பெரிய அளவுல எந்த பாதிப்பும் இல்லை, மகிழ்ச்சியான ஒரு வரவான காலம்தான் குரு பகவானுடைய காலம். அதை வரவேற்று நீங்க நல்ல முறையில பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஒவ்வொரு பதிவிலுமே நம்ம குரு பெயர்ச்சியுடைய முக்கியமான தகவலாக எந்த பாவத்தை பார்க்கிறார், எந்த நட்சத்திரம், அதே போல குரு பெயர்ச்சியினால நமக்கு என்ன பலன் பரிகாரம் அப்படிங்கிறத துல்லியமா சொல்லிட்டு இருக்கோம். எல்லா ராசி நேயர்களும் KING TV நேயர்கள் அனைவருமே இதை பயன்பாட்டுக்கு வச்சுக்கிட்டு பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. நல்ல வளர்ச்சிக்கு இது ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கும். இந்த சோபகிருது ஆண்டு தமிழ் புத்தாண்டுடைய வளர்ச்சி உங்களை மென்மேலும் நல்ல ஒரு மகிழ்வான வாழ்க்கைக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிற ஆண்டவனோட அருளால நம்ம வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறோம். அடுத்த ராசிக்கு கடக ராசியில நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.